Hi hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் என்னென்ன அறுவடை கிடைக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து கோவக்காய் கொஞ்சம் நிறையா இருக்குங்க. கோவக்காய் அப்புறம் பாகற்காய் இருக்குது, அதெல்லாம் பறிச்சுக்கலாம் வாங்க. நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அது ஒன்று இருக்குது.
இனிமேல் பார்க்க ஆரம்பிச்சேன்.
ஐயோ, பழுத்துருச்சு. நல்லா பெருசு பழுத்துருச்சு. அங்கே ரெண்டு இருக்குல்ல.
எங்கே போறீங்க? ஊருக்கு போறீங்களா? எங்கே காஞ்சிபுரத்துக்கா?
இங்கே ஒரு 3 மாதுளம் பிஞ்சு இருக்குங்க, அதையும் பறிச்சுக்கிறேன். இன்னும் ஒரு மாதம் 1.5 மாதம் விட்டோம்னா நல்லா பெருத்திருக்கும். இப்போ வந்து நான் ஏன் பறிச்சுக்கிறேன் அவசரமானா, எனக்கு வயிறு அல்சர் இருக்குங்க, வயிற்று வலி கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் ஒரு 3 நாளைக்கு 3 பழத்தையும் கொஞ்சம் ஜூஸ் போட்டு குடித்தோம்னா, தேன் கொஞ்சம் கலந்து ஜூஸ் போட்டு குடிக்கும்போது நல்லா வயிற்று புண்ணு ஆறுங்க சீக்கிரமாகவே. வயிற்று வலியும் நல்லாவே கேட்கும். அப்படியே தோலோடு போட்டு குடிக்கலாம். அதுக்காக நான் பறிச்சுட்டு போகிறேன். இன்றைக்கான அறுவடை இவ்வளோ தாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க. Thank you.